Hello government officer, அனைவருக்கும் வணக்கம். ஸோ நமக்கு தமிழ் சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே இருக்குங்களா பிழை திருத்தம், சரிங்களா? பிழை திருத்தம் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஓர் வச்சு நம்ம வந்து எப்படி வந்து கரெக்டாக போடணும், இந்த ஒரு எங்கே யூஸ் பண்ணணும், ஓர் என்பது எங்கே யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? அடுத்து அடுத்தது பார்த்திங்கனாக்கா பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல். எக்ஸாம்பிள் பாருங்கள், வெத்திலை. இது நம்ம வந்து பேச்சு வழக்கில் வெத்திலைன்னு சொல்லுவோம். ஆனால் எழுதுகிறப்ப எப்படி எழுதுவோம்? வெற்றிலை அப்படின்னு எழுதுவோமா? அடுத்து பாருங்கள், நாற்காலி. இது வந்து நம்ம வந்து பேச்சு வழக்கில் நாற்காலி சொல்லுவோம். ஆனால் எழுதுகிறப்ப நாற்காலி அப்படின்னு எழுதுவோம். அடுத்து இங்கே பாருங்கள், பேச்சு வழக்கு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம். அதாவது இது வந்து சொல்லு, சொல்லுன்னா ஒரு வார்த்தை, தொடர்னா ஒரு வாக்கியம். நேற்று மழை பேஞ்சுது, நேற்று மழை பெஞ்சுது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து வார்த்தையை சொல்லுவோம். அதாவது பேச்சு வழக்கில் சொல்லுவோம். ஆனால் எழுதுகிறப்ப எப்படி எழுதுவோம்? நேற்று மழை பெய்தது, இந்த மாதிரி எழுதுறோமா? ஸோ இந்த மூணு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிழை திருத்தம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப ஈஸி தான், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை பார்த்துலாம். பிழை திருத்தம் பார்த்துட்டு அடுத்து நான் உங்களுக்கு இதை என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ பிழை திருத்தம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் பதினஞ்சில் இருக்குது. ஸோ இது நமக்கு சிக்ஸ்த்து நியூ புக்கு தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் பதினஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே என்ன இருக்குது? இடமறிந்து பயன்படுத்தவும் இருக்குங்களா? ஸோ ஒன்று அப்படின்றத நம்ம வந்து ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுத்தலாம். ஒன்று என்பதை குறிப்பதற்கு ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. ஸோ உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி ஓர் என்ற சொல்லையும் உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி ஒரு என்ற சொல்லையும் பயன்படுத்த வேண்டும். கண்டிப்பாக இந்த ஓர் ஒரு டாபிக் வச்சு நமக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் கேட்குவாங்க, ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானதான், ரொம்ப ஈஸியானது, ஈஸியாக நம்ம ஸ்கோர் பண்ணுற ஏரியா தான். என்ன அப்படின்னாக்கா, எந்த ஒரு வார்த்தையானது உயிரெழுத்தில் ஸ்டார்ட் ஆகுதோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன யூஸ் பண்ணணும்னாக்கா ஓர் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும். எந்த ஒரு வார்த்தையானது உயிரெழுத்தில் ஸ்டார்ட் ஆகுதோ அதுக்கு முன்னாடி என்ன யூஸ் பண்ணணும்? ஓர். அதுவே உயிர்மெய் எழுத்தில் ஸ்டார்ட் ஆச்சுனாக்கா ஒரு, ஒரு நகரம், ஒரு கடல் அப்படி தான் நம்ம யூஸ் பண்ணணுமே, சரிங்களா? ஸோ ஓர் அப்படின்றது எங்கே யூஸ் பண்ணணும்? ஒரு வார்த்தையானது உயிரெழுத்தில் ஸ்டார்ட் ஆச்சுனாக்கா அதுக்கு முன்னாடி நாம் ஓர் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும். அதுவே ஒரு வார்த்தையானது உயிர்மெய் எழுத்தில் ஸ்டார்ட் ஆச்சு, ஓகேங்களா? உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்து இது உங்களுக்கு தெரியுங்கள, சரிங்களா? உயிரெழுத்து நமக்கு வந்து மொத்தம் வந்து ஆலேருந்து அவு வரைக்கும் நமக்கு வந்து பன்னெண்டு எழுத்துக்கள் இருக்குமா, ஓகேங்களா? ஸோ இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்தது தான் நமக்கு என்னது? உயிரும் மெய்யும் சேர்ந்தது தான் உயிர்மெய் எழுத்து, ஓகேங்களா ஆஃபீஸர்? மெய்யெழுத்து வந்து மொத்தம் பதினெட்டு இருக்கும், ஓகேங்களா? உயிரெழுத்து பன்னெண்டு இருக்கும். ஸோ இந்த உயிர்மெய் சேர்ந்தது தான் நமக்கு வந்து என்னது? உயிர்மெய் எழுத்து. ஒரு உயிரோட ஒரு மெய், ஓகேங்களா? மெய் சேர்றப்ப தான் நமக்கு வந்து இந்த உயிர்மெய் எழுத்து என்பது தோன்றும். அப்போ இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு உயிர்மெய் எழுத்து. ஏன்னா இதில் வந்து இன் என்ற மெய்யும் ஆ என்ற உயிரும் இருக்கும். அப்போ நா, சரிங்களா? ஓகே, இது உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி அஃது அப்படின்ற சொல்லையும் உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி அது என்ற சொல்லையும் பயன்படுத்த வேண்டும். எப்படி நாம் வந்து ஒரு உயிரெழுத்தில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணுமோ, ஒரு உயிர்மெய் எழுத்தில் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணுமோ, அதே போல் உயிரெழுத்தில் ஸ்டார்ட் ஆச்சுனாக்கா அஃது, உயிர் மெய்யில் ஸ்டார்ட் ஆச்சுனாக்கா அது அப்படின்றத யூஸ் பண்ணணும். ஸோ இது ஈஸி தான், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைனாக சொல்லணுன்றதுனால கொஞ்சம் நேரம் எடுத்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ சி சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிரெழுத்துனா ஓரு, உயிர்மெய்னா ஒரு. அதே மாதிரி அஃது அப்படின்னாக்கா உயிர் எழுத்தில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி, அதே வெறுமனே அதுனாக்கா உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஒரு ஒரு அழகிய. ஸோ இங்கே என்ன இருக்குது? உயிர் இருக்குது. அப்போ இங்கே என்ன யூஸ் பண்ணணும்? ஓர். ஓர் அழகிய சிற்றூரில் இங்கே என்ன இருக்குது? உயிர்மெய் இருக்கா? அப்போ ஒரு குளம் இருந்தது. அடுத்தது ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து உயிர்மெய்யில் ஸ்டார்ட் ஆகுன்றதால நம்ம வந்து ஒரு அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறோம். உயிரெழுத்து அப்போ அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. உயிர்மெய் அப்போ அது, அது நகர் நரக நகரத்திற்கு செல்லும் சாலை. இது என்னது? உயிரெழுத்தில் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அஃது, அஃது ஒரு இனிய பாடல். ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுப்பீங்களா? கண்டிப்பாக ஆஃபீஸர் இதில் நமக்கு வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த ஓர் ஒரு வச்சே நமக்கு வந்து எக்ஸாமில் ரெண்டு கொஸ்டின் கேட்குறாங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம பார்த்துருப்போம், அதிலே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். கரெக்டுங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், சிக்ஸ்த்து ஓல்டு தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் நைனு. ஆக்சுவலி இது வந்து நமக்கு வந்து இந்த மரபு. ஓகேங்களா? ஸோ திணை மரபு, பால் மரபு, அதாவது வழு. வழுனாலே என்னது? வழுனா ஒரு விஷயத்தை தவறாக சொல்கிறது தான் வழு. அதே வழா நிலை அப்படின்னாக்கா சரியாக இருக்கிறது தான் வழநிலை சொல்லுவோம். வழு அமைதி அப்படின்னாக்கா அது தவறாகவே இருந்தாலும் சரியாக ஏற்றுக்கொள்ளப்படுறது தான் வழு அமைதி. ஓகேங்களா? இங்கே என்ன கொடுத்துருவோம்? பிழையும் திருத்தமா? ஸோ சிங்கம் வந்தான், இது என்னது? சிங்கம் என்பது ஒரு அக்ரிணை, வந்தான் அப்படின்றது ஒரு உயர்திணை. அப்போது ஒரு அக்ரிணையை நம்ம வந்து உயர்திணை சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அப்போ இது வந்து ஒரு திணை வழுவா? அப்போ இங்கே என்ன எழுதணும்? சிங்கம் வந்தது அப்படின்னு தான் எழுதணும். ராமன் அழுதாள். ஸோ இங்கே வந்து பால் ம பால் வழு. ஓகேங்களா? ஏன்னா ராமன் வந்து ஆண் பால், அழுதாள் அப்படின்றது ஒரு பெண் பால் குறிக்கின்றது. அப்போ இங்கே என்ன வரணும்? அழுதான். பறவைகள் பாடியது, இது என்ன வழு அப்படின்னாக்கா ஒரு எண் வழு. சரிங்களா? பறவைகள் பாடின, ஏன்னா பன்மை, பன்மையில் வந்தாக்கா பாடின அப்படின்னு தான் முடியணும். அதுவே பறவை பாடியது அப்படின்னா தான் சரியானது. ஏன்னா பறவை அது வந்து ஒருமை. அப்போ ஒருமைன்றதுல முடிஞ்சிச்சு அப்படின்னாக்கா தூள முடியணும். ஒருமைனாலே தூள முடியணும், பன்மைனா நேல முடியணும். அடுத்தது அவன் வந்தேன், இது என்ன வழு? இது வந்து ஒரு இடவழு. ஏன்னா அவன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஸோ தன்மை முன்னிலை படர்க்கை படிச்சிருக்கோமா?
தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஸோ அவன் அப்படின்றது ஒரு படர்க்கை, வந்தேன் அப்படின்றது தன்மை. ஓகேங்களா? அப்போ வந்து இடவழுவாக இருக்குங்களா? அப்போ அவன் வந்தான் அப்படின்னு தான் எழுதணும். அவன் வந்தான் அப்படின்றது தான் சரியானது. சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், எயித்து ஓல்டு செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் இருபதுல இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே இருக்குங்களா? பிழை நீக்கி எழுதும் திறன். இங்கே பாருங்கள், இங்கே ஓர் மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு என்ன எழுதணும்? ஒரு மாவட்டத்தில். இங்கே என்ன எழுதணும்? ஓர் அமைச்சர் அவரது மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். அந்த சுற்றுலா. ஸோ இங்கே வந்து அவரது மகனோடுன்னு இருக்கா? இங்கே வந்து அவரது யூஸ் பண்ணக்கூடாது. அவருடைய மகனோடு, அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். அந்த சுற்றுலாவில். ஸோ அந்த இந்த அதுக்கு வந்தாலே நம்ம என்ன பண்ணணும்? வல்லினம் போடணுமா? அந்த இந்த எந்த அந்த மாதிரி வந்தாலே நமக்கு வல்லினம் மிகும். அப்போ அந்த இச்சு சுற்றுலாவில் அவர்தான், அவர்தான், அவர் தான் கண்டதை கூறவே அப்படின்னு இருக்கான். அப்போ என்ன பண்ணோம்? அவர் தான் கிடையாது, அவர் தாம், அவர் தாம் கண்டதை கூறவே ஒரு கூட்டத்தை கூட்டினார். ஓகேங்களா? அதை இங்கே திருத்தம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஓர் அப்படின்றது நமக்கு வந்து ஓர் மாவட்டம் வராது, ஒரு மாவட்டம். உயிர்மைக்கு முன்னாடி ஒரு, உயிருக்கு முன்னாடி ஓர். அவரது மகனோடுன்னு சொல்லக்கூடாது, அவருடைய மகனோடு. அடுத்தது மேற்கொண்டார். ஸோ இக்கு வருமா? வராது. அந்த சுற்றுலா, அந்த இந்த வல்லினம் மிகும். கண்டதை கூறவே. ஸோ கண்டதனை கூறவே, கண்டதைன்னு சொல்லக்கூடாது, கண்டதனை கூறவே அப்படின்னு தான் சொல்லணும். அவர் தான் கிடையாது, அவர் தாம். இது அப்படியே நமக்கு வந்து எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பில் இருக்குது. இது அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகே, இது நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இதுதான் நமக்கு வந்து பிழையும் திருத்தம். ஸோ இது வந்து இதை வச்சே நமக்கு வந்து கண்டிப்பாக கொஸ்டின் கேட்டுருவாங்க. மேக்ஸிமம் இந்த ஓர் ஒருவே நமக்கு வந்து ரிப்பீட்டடாக நமக்கு வரும். சரிங்களா? ஸோ ஓகே, இந்த topic கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொல்லலாம். இது ரொம்ப ஈஸி தான். இப்போது அவங்க என்ன கொடுத்துருந்தாங்க எக்ஸாம்பிள், வெத்திலை அப்படின்னு நம்ம வந்து வார்த்தையே சொல்லுவோம். ஆனால் எழுதுகிறப்ப வெற்றிலை எழுதுமா? அந்த நாற்காலி எடுத்துகிட்டு வா. ஸோ நாற்காலின்றது ஒரு பேச்சு வழக்கு, ஆனால் எழுதுகிறப்ப நாற்காலி அப்படின்னு தான் எழுதுவோம். ஸோ இதுக்கு சாம்பிள் எக்ஸாம்பிள் பாருங்கள். எயித்து ஓல்டு செகண்ட் டேர்மில் பேஜ் இருபதுல இருக்குங்களா? ஸோ இங்கே பாருங்கள். இப்போது கோர்த்து, ஓகேங்களா? அதை கோர்த்து கொடு அப்படின்னு சொல்லுமா. ஸோ கோர்த்துன்னா பேச்சு வழக்கு, ஆனால் எழுதுகிறப்ப கோத்து. ஓகேங்களா? ஸோ கோர்த்துன்றது நம்ம எழுதுகிறப்ப கோத்துன்னு எழுதுவோம். சுவற்றில், சுவற்றில் அப்படின்றது ஒரு பேச்சு வழக்கு, ஆனால் எழுதுகிறப்ப சுவரில். ஓகேங்களா? சுவற்றில், சுவரில்னா நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது நாட்கள், நாட்கள் அப்படின்றது ஒரு பேச்சு வழக்கு, நாள்கள் அப்படின்னு தான் சொல்லணும், நாள்கள். மனதில், ஓகேங்களா? ஸோ மனதில் நிறுத்து, ஆனால் மனத்தில் நிறுத்து அப்படின்னு தான் எழுதணும். ரொம்ப பதட்டமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுமா. ஸோ பதட்டம் கிடையாது, பதற்றம்.
சிலவு, செலவு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ செலவு, செலவு அப்படின்னு தான் எழுதுவோம். அருகாமையில், ஓகேவா? இது இங்கே அருகாமையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுமா, ஆனால் எழுதுகிறப்ப அருகில் அப்படின்னு தான் எழுதணும். அப்படியே இதையும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க பார்க்கலாம். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. ஸோ கோர்த்துனா கோத்து, சுவற்றில் சுவரில், நாட்கள் நாள்கள், மனதில் அப்படின்றது வந்து பேச்சு வழக்கு சொல்லுவோம். ஆனால் எழுதுகிறப்ப மனத்தில் அப்படின்னு தான் எழுதுவோம். பதட்டம் பதற்றம், சிலவு செலவு, அருகாமையில் அப்படின்றது பேச்சு வழக்கு, அருகில் அப்படின்றது தான் நமக்கு எழுத்து வழக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வந்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்றது இருக்கும். இன்னொரு சாம்பிள் வேணால் இங்கே பாருங்களேன். ஸோ இங்கே என்ன இருக்குது? நைன்த்து ஓல்டுங்களா? ஃபஸ்ட் டைமில் பாருங்கள். ஸோ இங்கே வந்து உவமை தொடரில் உள்ள வழுவுச் சொற்களை திருத்தி எழுதணும். ஆடி காத்தில் உதிரும் சருகு போல. ஸோ நமக்கு வந்து என்ன சொல்லுவோம்? காற்று அடிக்குது அப்படின்னு தான் சொல்லுவோமா? ஆனால் காற்று கிடையாது, காற்று. ஸோ ஆடி காற்றில் உதிரும் சருகு போல எழுதுகிறப்ப நம்ம காற்றில் தான் எழுதுவோம். ஆந்தை முழிக்கிறது போல, எப்படி முழிக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ அது முழிக்கிறதுன்றது நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறது. ஆனால் எழுதுகிறப்ப விழிக்கிறது அப்படின்னு தான் எழுதுவோம். ஆந்தை விழிக்கிறது. உரிய காலத்தில் பெஞ்ச மழை போல, நல்லா மழை பெஞ்சுது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் எழுதுகிறப்ப மழை நல்லா பெய்தது அப்படின்னு எழுதுவோமா? அப்போ உரிய காலத்தில் பெய்த மழை போல, சரிங்களா? உரிய காலத்தில் பெய்த மழை போல. அடுத்தது எள்ளுக்குள் எண்ணெய் போல. ஸோ இது வந்து எண்ணெய் கிடையாது, எண்ணெய். நம்ம வந்து சொல்கிறப்ப எண்ணெய், ஓகேங்களா, எண்ணெய்ன்னு தான் சொல்லுவோம். ஆனால் எழுதுகிறப்ப எண்ணெய் அப்படின்னு தான் எழுதணும். பசுத்தோல் போத்திய புலி போல, ஓகேங்களா? ஸோ போத்திட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்லுவோமா? ஆனால் வந்து எழுதுகிறப்ப என்ன எழுதுவோம் நம்ம? போர்த்திய, இங்கே இருக்குங்களா, போர்த்திய. எழுதுகிறப்ப போர்த்திய அப்படின்னு தான் எழுதணும். அடுத்தது வெயிலில் பட்ட புழு போல அப்படின்னு இருக்கா? ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம்? வெயில், சரிங்களா, வெயில் பட்ட புழு போல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வெயில் பட்ட வெயில் வெயில் பட்ட புழு போல அப்படின்னு மாதிரி சொல்லுவோம். ஆனால் வெயில் இங்கே அழுத்தி சொல்லுவோம், எழுதுகிறப்ப வெயில் மட்டும்தான் நம்ம எழுதுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு பேச்சு வழக்கு சொல்ல வந்து நம்ம வந்து எழுத்து வழக்கில் எழுதுகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் சாம்பிள் தான். ஸோ இது பார்க்கும்போதே நமக்கு வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு ஐடியா வருது, கரெக்டுங்களா? அதனால் இந்த ஏரியான்றது நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இதுக்கான எக்ஸாம்பிளுக்காக, அதாவது உங்களுக்கு கொஞ்சம் வந்து எக்ஸா உதாரணத்துக்கு வந்து நான் பிடிஎஃப் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஸோ Government Material வந்து நான் உங்களுக்கு வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு வீடியோ இருக்கும், ஓகேங்களா? Government material part one part two, ஓகேங்களா? இது நான் ரெண்டு வீடியோ ரெண்டு பிடிஎஃப் கொடுத்துடுறேன். அடுத்தது பார்ட் த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃப் இருக்கும். அது வந்து என்னென்னாக்கா அவுட் சோர்ஸு, சரிங்களா? அதில் உள்ள கண்டென்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மூணுத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், வழுவு சொற்களை எப்படி நம்ம வந்து கரெக்டாக இது பண்ணணும், சரிங்களா? ஸோ பேச்சு வழக்கில் நம்ம எப்படி சொல்கிறோம், அது எழுதுகிறப்ப எப்படி எழுதணுன்றதுக்கான சோர்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். அந்த பிடிஎஃப்பை நான் உங்களுக்கு கீழே டெலகிராமில் கொடுத்துட்றேன். நீங்கள் டெலிகிராம் ஜ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா ஆஃபீஸர்? ஓகே, இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம். ஸோ நமக்கு இந்த சிலபஸில் இந்த டாப்பிக்ன்றது நம்ம ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸியானது, ஓகேங்களா? எது இந்த pizhaithirutham, ஒரு ஓர் எங்கே யூஸ் பண்ணணும், அது அஃது எங்கே யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இதை நீங்கள் ஓரளவுக்கு யூஸ் பண்ணியிருப்பீங்க. அடுத்து இந்த பேச்சு வழக்கு சொல்லுன்றது நமக்கு வந்து ஈஸியாகவே வந்து நம்ம வந்து தமிழ் சொல் எப்படி பா மாற்றலாம், எப்படி எழுதலான்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதுலேருந்து நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஆனாலும் உங்களுக்கு நான் இது இது ரிலேட்டடான வந்து கண்டென்ட்ன்றது மூணு பிடிஎஃப்ன்றது நான் கொடுக்குறேன். நீங்கள் அந்த பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா ஆஃபீஸர்? Okay, thank you.